ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம். திருக்கோளூரை சேர்ந்த ஒரு பெண் ராமானுஜ முனிவர் அவருடைய சிஷ்யர்களோட திருக்கோளூருங்கிற திவ்ய தேசத்துக்கு வரும்பொழுது இவர் மட்டும் மூட்டை முடிச்சோட ஊரை விட்டு வெளியில போறார். அப்படி வெளியில போகும் பொழுது ராமானுஜர் அவரை பார்த்து கேட்கிறார், எல்லோருக்கும் புகும் ஊராய் இருக்க உனக்கு மட்டும் போகும் ஊராய் இருக்கே அப்படின்னு கேட்க, எல்லாருமே வந்து சேரணும்னு நினைக்கக்கூடிய ஊரு, அப்படி இருக்கும் பொழுது நீ மட்டும் போறியேம்மான்னு கேட்க, இந்த பெண் ஒரு பாமர பெண்ணா தோற்றம் அளித்தால் கூட பல்வேறு தத்துவங்களை சொல்லி, நான் இப்படி ஏதாவது செஞ்சேன்னா நான் இங்கே இருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் ஒன்றும் செய்யாத எனக்கு நான் எதுக்கு அப்படிங்கிற ஒரு தோரணையில் சொல்கின்றது தான் இந்த திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம். இதிலே நாம் இன்று பார்க்க இருக்கும் வாக்கியம், இளைப்பு விடாய் திரிந்தேனோ நம்பாடுவானை போல. நம்பாடுவானுடைய கதை நம்மளை எடுத்துட்டு போற திவ்ய தேசம் திருக்குறுங்குடி. திருக்குறுங்குடி நம்பி கோவிலிலே அப்படியே தினமும் அந்த கோவில் வாசல்ல வந்து பாடுவதையே தொழிலாக கொண்டிருந்தவர் இந்த நம்பாடுவான். அவரை எப்போ பார்த்தாலும் கலியுக நாரதர்னு சொல்லும்படியாக கையில் ஒரு தம்புராவோட கோவில் வாசல்ல நின்று இறைவனுக்கான பாடல்களை பாடக்கூடியதையே வந்து அவர் தன்னுடைய நித்திய கர்மாவாக செய்து கொண்டிருந்தார். இப்படி அவர் தினமும் இந்த கோவில் வாசல்லையே இருந்து பாடுறதை கேட்ட நம்பி அர்ச்சகர் வழியாக திருவாய் மலர்ந்து அருளினார். என்னையே நம்மையே பாடுகிற இவனை நம் பாடுவான் அப்படின்னு அழைப்போனும். நம்மை பாடுபவனை இன்று முதல் நம் பாடுவான் என்று அழைப்போம்னு அப்படி நம் பாடுவான் தினமும் இறைப்பணியா காலையில் அந்த விஸ்வரூப தரிசனம் திருநடை திறக்கிற பொழுது அங்கே போய் நின்று பாடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். இந்த நம்பாடுவான் தினமும் பாடிவிட்டு வருவர். இப்படி அவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய காலத்திலே ஒரு நாள் கார்த்திகை மாதத்திலே ஏகாதசி தினம், பொழுது புலர போகிறது. இவர் வந்து ஒரு பகுதி காடு பகுதியை கடந்து திருக்குறுங்குடி நம்பி கோவிலுக்கு வந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா ஏகாதசிக்கு கைசிக பண் அப்படிங்கிற ஒரு பண்ணை பாடணும், அதை பாடுறதுக்காக அவர் கோவிலுக்கு வந்துட்டுருக்கார். அப்படி வரும் பொழுது அந்த காட்டுல ஒரு பிரம்ம ராட்சசன், அந்த பிரம்ம ராட்சசன் இந்த நம்பாடுவானை தடுத்து நிறுத்துறார். தடுத்து நிறுத்தி நீ எனக்கு உணவாக வேண்டும் அப்படின்னு சொல்றார். நம்பாடுவான் இதை கேட்ட உடனே எந்த கலக்கமும் இல்லாம சொல்லுறார், நான் உனக்கு உணவாகிறேன், ஆனா இன்னைக்கு ஒரு சிறப்பான நாள், ஏகாதசி. ஏகாதசிங்கிறது ரொம்ப சிறப்பான நாள். அதுவும் வந்து வைணவர்கள் திருமாலை எண்ணி விரதம் இருக்கக்கூடிய நாள். அடுத்த நாளான துவாதசி வரைக்கும் ஒன்றும் உணவருந்தாமல் இருப்பார்கள். துவாதசி அன்னைக்கு எம்பெருமானுக்கு உணவை அர்ச்சித்து அம்சித்த பின்னால எம்பெருமானுடைய திருப்பிரசாதமாக அதை எடுத்து உண்ணுவது தான் அது வழக்கம். அதனால அவரும் அந்த விரதத்தை மேற்கொண்டு இருக்கிறார். அந்த ஏகாதசிக்கு இந்த கைசிக்க பண்ண நான் பாடணும், அதுக்காக நான் போயின்னு இருக்கேன், அதுக்கு என்னை தடை பண்ணாத, நான் போயிட்டு வரேன், நீ அதுக்கப்புறம் என்னை சாப்பிட்டுக்கோங்கிற. இந்த பிரம்மராட்சனுக்கு இது நம்புற மாதிரி இல்லை. யாராவது போயிட்டு திரும்பி வருவானா, இது நடக்கிற கதையா அப்படிங்கிற மாதிரியே கேட்குறா. அதுக்கு இந்த நம்பாடுவான் சொல்கிறார், நான் என்னுடைய உடலானது அழியக்கூடியது, இதை நான் அறியாதவன் இல்லை, இது அழிந்துவிடும். எனக்கு அழியாமல் இருக்கக்கூடியது என்னுடைய ஆத்மா. நான் அதனால் கோவிலுக்கு போய் எம்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறேன், நீ என் உடலை என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கோ, எனக்கு அதுக்கப்புறம் அதை பற்றி கவலை இல்லை. இந்த கைசிக ஏகாதசிங்கிறது ஆண்டுக்கு ஒரு முறை தான் வரக்கூடியது, இன்னைக்கு நான் போகணும், நேரமாறுது, பொழுது புலர்றதுக்கு முன்னால் நான் போகணும்னு கேட்குறேன். ஒரு வகையாக இந்த வாக்கில் நியாயம் இருக்கிறத உணர்ந்த பிரம்மராட்சசன் சரி நீ போயிட்டு வா அப்படின்னு அனுப்புகிறார். அதே போல் இங்கே வரார் இந்த நம்பாடுவான், வந்து நின்று கைசிக பண்ண பாடிட்டு மீண்டும் இதெல்லாம் முடிஞ்ச உடனே கிளம்பி காட்டுக்கு வழியாக அந்த பிரம்மராட்சசன் கிட்ட போகிறார். அப்படி போகும்போது ஒரு அந்தணர் வந்து அவரை தடுக்கிறார். தடுத்து, நம்பாடுவான், நீ இந்த பக்கம் போனியானா அந்த பிரம்மராட்சசன் உன்னை சாப்பிட்டுடுவான், நீ போகாத, வேற வழியாக போயிடு, வழியை மாற்றி போயிடுன்னு சொல்லுறார். அதுக்கும் நம்பாடுவான் சொல்லுறார், இல்லை நான் நம்பிக்கைக்கு துரோகம் பண்ண மாட்டேன், நான் வாக்கு கொடுத்துருக்கேன், நான் எம்பெருமானை பாடிட்டு நான் வந்துடுவேன்னு சொல்லியிருக்கேன், பிரம்மராட்சசன் காத்துன்னு இருப்பான், நான் போறேன்னு போகிறார். அப்படி வந்து நிற்கவும் இந்த பிரம்மராட்சசன் வந்து அதிசயத்துக்குள்ளாகிறார். எப்படி அப்பா நீ சொன்ன மாதிரி வந்திருக்கிய, வேறொருத்தராக இருந்தால் வந்திருக்கவே மாட்டார்கள் அப்படின்னு சொல்லுறார். அப்படி சொல்லிட்டு இந்த பிரம்மராட்சசன் இப்போ நம்ம நம்பாடுவான்ட்ட கேட்குறார், எனக்கு நீ உணவாக வேண்டாம், ஆனால் எனக்கு வேற ஒரு விஷயம் வேணும், அதாவது நீ சேர்த்திருக்கிய புண்ணியம், அந்த புண்ணியத்தை எல்லாத்தையும் எனக்கு தா அப்படின்னு கேட்குறார். நம்பாடுவான் சொல்லுறார், அப்படி ஒன்றும் என்னால் தர முடியாது. இல்லை நீ எல்லா நாள் புண்ணியமும் தர வேண்டாம், இன்னைக்கு கைசிக ஏகாதசிக்கு பாடின இல்லையா, அதில் வந்த புண்ணியம் இருக்கே, அந்த புண்ணியத்தை எனக்கு தான். அப்போ நம்பாடுவான் சொல்கிறார், புண்ணியம் எதிர்பார்த்து செய்வதல்ல எம்பெருமானுடைய திருப்பணி. நாம் ஏதோ இந்த பலன் வேணும் அது வேணும்னு எதிர்பார்த்து நான் வந்து இந்த பாடலை, இது என்னுடைய திருப்பணி, நான் இறைவனுக்காக பாடுறது, இதை உனக்கு என்னால் தர முடியாது அப்படின்னு மறுத்துடுறார். மீண்டும் மீண்டும் இந்த பிரம்மராட்சசன் கஞ்சினதும், சரி இந்த கைசிக பெண் பாடினேன் இல்லையா, இந்த கைசிக பெண் பாடுறதுனால ஏதாவது ஒரு நன்மை இருக்குமானால் அந்த நன்மை உனக்கு போகட்டும்னு பிரம்மராட்சசனுக்கு சொல்லுறார். அப்படி சொல்லவும் இந்த பிரம்மராட்சசனை பீடித்திருந்த சாபம் விடை பெற்று விமோச்சனம் பெற்று அவருக்கு ஒரு இது ஏற்படுகிறது, சாப விமோச்சனம். இவர் முந்தைய காலத்திலே ஒரு பார்ப்பனராக அந்தணராக பிறந்து வேள்வி வளர்க்கக்கூடிய ஒரு கர்மாவை செய்து கொண்டிருந்தவர். அப்படி யக்ஞ விதிமுறைகளில் தவறான ஒன்றை செய்ததுனால அவருக்கு சாபம் ஏற்பட்டு இப்படி பிரம்மராட்சசனாக காட்டுல சுத்தி கொண்டிருந்தவர் நம்பாடுவானுடைய புண்ணியம் கிடைக்க பெற்று சாப விமோச்சனம் பெற்றார் அப்படிங்கிறது தான் இங்கே திருக்கோளூர் பெண் பிள்ளை இளைப்பு விடாய் திரிந்தேனோ நம்பாடுவானை போலே என்று சொல்கிறார்.